வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது trivandrum zoo. நாங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக trivandrum ஜூக்கு வந்து போயிருந்த போது அங்கே பார்த்த அனிமல்ஸோட சின்ன சின்ன கிளிப்பிங்கை தான் நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்காக கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஜூக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த சில விஷயங்களை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளைமேட் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கோங்க. நல்லா வெயில் நேரம் நீங்கள் ஜூக்கு போனீங்க அப்படின்னா உங்களால் ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியாது, ரொம்ப உங்களுக்கு ஸ்வெட்டிங் ஆகும். ஸோ கொஞ்சம் மழையோட தூறல் இருக்கும்போது போனீங்க அப்படின்னா நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் போன அன்னைக்கு பார்த்திங்கன்னா மழை வந்து தூறலோட ரொம்பவே நல்லா இருந்தது. அடுத்ததாக நீங்கள் வந்து போகும்போது காலையில் ஒரு பத்து மணிக்கே அங்கே ரீச் ஆகிற மாதிரி டைமிங் வந்து வச்சுக்கோங்க. காலையில் வந்து எல்லா அனிமல்ஸுக்கும் அவங்க வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. மான்லேருந்து புலி வரைக்கும் உங்களுக்கு டைரெக்டாக அவங்க வந்து எப்படி ஃபுட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதே மாதிரி அந்த அனிமல்ஸ் வந்து சாப்பிட்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் மத்தியானத்துக்கு மேலே போகிறத விட ஜூக்கு வந்து காலையில் போகிறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக ஜூக்கு உள்ளே போய் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து அனுமதி கிடையாது. அதனால நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி வெளியேயே உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பண்ணிட்டு போகிறது பெஸ்ட்டு. அதே மாதிரி லன்ச் டைம் நீங்கள் வெளியே வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் வெளியே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வெளியே வர்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்து ஃபுட்டு செஞ்சு கொண்டு போகிறீங்க அப்படின்னா சாப்பாடை வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். கையிலேயே வந்து கேரி பண்ணிவிட்டு உள்ளே போகிறதுக்கு வந்து விட மாட்டாங்க. அங்கேயே வந்து அதுக்கான இடம் வந்து இருக்குது. ஸோ அங்கே டோக்கன் எடுத்து நம்ம கொண்டு போகிற சாப்பாடை வச்சுட்டு உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா நம்ம சாப்பாடை எடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பார்க்கில் உட்காந்து சாப்பிடலாம். அங்கே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி நிறைய மரத்தடி நிழல் வந்து இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்னதாக அவங்க சாப்பிட்றதுக்கு ஒரு இடமும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எவ்வளோ கூட்டம் வந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீயாக சாப்பிட்ற அளவுக்கு அங்கே இடம் வந்து இருக்குது. அடுத்ததாக நீங்கள் ஜூக்குள்ளே போகும்போது உங்கள் பேக்கை வந்து செக் பண்ணி தான் வந்து விடுவாங்க. அதில் வந்து பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலோ இல்லை பிளாஸ்டிக் கவரில் உள்ள ஸ்நாக்ஸோ வந்து உங்களுக்கு அலௌடு கிடையாது. அதே மாதிரி வேறு ஏதாவது பிளாஸ்டிக்கில் உள்ள பொருள் வந்து நீங்கள் ஒன் டைம் யூஸ் பண்ணுறத கொண்டு போக முடியாது. நீங்கள் அதனால் ஏதாவது ஸ்நாக்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா சின்ன சின்ன பாத்திரங்களில் வந்து கொண்டு போனீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு ஃபுட்டெல்லாம் உள்ளே கொண்டு போகிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் தண்ணியோ ஜூஸோ கொண்டு போகணும் அப்படின்னா கூட அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற சில்வர் வாட்டர் பாட்டில்லையோ இல்லை நம்ம எப்போவும் யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்லையோ வச்சுக்கோங்க. Use and throw water bottle வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் சொன்ன சில விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.